அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். தற்பொழுது கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயா அவர்களை பற்றி அவர்கள் அவர்களுக்கான ஒரு பாட்டை பார்க்கலாம். இந்த ஐயாவை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. இந்த சித்தர் நினைத்தால் நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் கழியும் என்பது அனைவருடைய நம்பிக்கையாக தற்பொழுது இருந்து வருகின்றது. பழனியில் பழனிக்கு முன்னே கணக்கம்பட்டி என்ற ஊரில் இந்த ஐயாவுடைய ஜீவசமாதி உள்ளது. இதுவரை செல்லாதவர்கள் தவறாது அவருடைய ஜீவசமாதிக்கு சென்று அவரை வழிபட்டால் அவர்களுடைய கர்ம வினைகள் நீங்கி சந்தோஷமாக வாழலாம் என்று மக்கள் அனைவரும் நம்பி இப்பொழுது அங்கே சாரசாரையாக கூட்டம் சென்று கொண்டுள்ளது. இப்பொழுது அந்த பாடலை பார்ப்போமா? ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல, காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல, காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. அல்லாவும் ஈஸ்வரனும் ஒன்னுன்னா விளங்கல, அல்லாவும் ஈஸ்வரனும் ஒன்னுன்னா விளங்கல. ஆன்மாதான் கடவுள்னா நம்பவே முடியல, ஆன்மாதான் கடவுள்னா நம்பவே முடியல. ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல, காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. ஆணவம் உள்ளவரை ஆன்மீகம் இல்லையடா, ஆண்டவனை அறிவதற்கு நாணயம் தான் எல்லையடா. நான் என்பது உள்ளவரை நாடகம் நடக்காது, உன் உடம்பை வெறுக்காமல் உனக்கேதும் புரியாது. ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல, காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல. காசையில் நீ குளிச்சாலும் வாசியை நீ புடிச்சாலும் சக்தி தரும் மந்திரங்கள் ஆயிரம் நீ படிச்சாலும் ஆசை குணம் அடங்காமல் ஆண்டவன் தெரியாது. ஆசை குணம் அடங்காமல் ஆண்டவனும் தெரியாது. ஆண்டவனாய் நீ இருந்தும் தேடுவது குறையாது, ஆண்டவனாய் நீ இருந்தும் தேடுவது குறையாது. ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல, காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. பகுத்தறிவு என்பதெல்லாம் காசு பணம் சேர்த்திடத்தான், பகவானின் கீதை கூட ஊழ்வினை போக்கிடத்தான். பகுத்தறிவு என்பதெல்லாம் காசு பணம் சேர்த்திடத்தான், பகவானின் கீதை கூட ஊழ்வினைகள் போக்கிடத்தான். மதத்தின் மீது வைத்த பற்றை மறைநூலில் வைத்திடடா. மதத்தின் மீது வைத்த பற்றை மறைநூலில் வைத்திடடா. மனதை அளித்த மனிதரெல்லாம் இறைவன் என்று அறிந்திடடா. மனதை அளித்த மனிதரெல்லாம் இறைவன் என்று அறிந்திடடா. ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல, காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. யோகியாய் மாறு முன்னே யோக யோக்கியனாய் மாறு முன்னே யோகியாய் மாறுவதா? யோக்கியனாய் மாறு முன்னே யோகியாய் மாறுவதா? யோகத்தை அறிந்த பின்னும் போகத்தை நாடுவதா? யோகியாய் மாறுவதா? யோக்கியனாய் மாறு முன்னே யோக்கியனாய் மாறு முன்னே யோகியாய் மாறுவதா? போகத்தை அறிந்த பின்னும் யோகத்தை அறிந்த பின்னும் போகத்தை நாடுவதா? நேர்மையாய் வாழ்பவனே கடவுளின் பாதியடா. நேர்மையாய் வாழ்பவனே கடவுளின் பாதியடா. தன்னைத்தான் அறிந்தவனோ தரணியில் கடவுளடா. தன்னைத்தான் அறிந்தவனோ தரணியில் கடவுளடா. ஆன்மீகம் என்ற ஆன்மீகம் என்பதுக்கு காரணம் புரியல.
ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல. காரணம் ஆண்டவன் யாருன்னும் புரியல. காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. அல்லாவும் ஈஸ்வரனும் ஒன்னுன்னா விளங்கல. ஆன்மாதான் கடவுளுனா நம்பவே முடியல. அல்லாவும் ஈஸ்வரனும் ஒன்னுன்னா விளங்கல. ஆன்மாதான் கடவுளுனா நம்பவே முடியல. ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல. காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. நன்றி, வணக்கம்.